நடிகை சமந்தா பாலிவுட் இயக்குனர் கூட காதல் திருமணம், உண்மைகளை உடைச்ச மேனேஜர். நடிகை சமந்தா அடிக்கடி சர்ச்சையில சிக்கிக்கிறாங்க. நாக சைத்தன்யாவோட விவாகரத்துக்கு பின்னாடி சமந்தா பாலிவுட் இயக்குனர் ராஜ் நிதிமோர காதலிக்கிறதாவும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறதாவும் தகவல்கள் பரவி வந்த நிலையில இதை பத்தி சமந்தாவோட மேனேஜர் விளக்கம் கொடுத்திருக்காரு. நடிகை சமந்தா நடிகர் நாக சைத்தன்யாவை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி கருத்து வேறுபாடு காரணமா சில வருஷங்கள்லயே அவரை பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கு பின்னாடி நான் இனிமே என்னோட வாழ்க்கையில கல்யாணம் பண்ணிக்க போறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா சமீபத்துல அவங்க கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகள்ல சமந்தா இனி கல்யாணம் பண்ணிக்க வேணாம் அப்படின்னு சொன்னப்போ வெட்கப்பட்டு சிரிச்சிருக்காங்க. அதோட பாலிவுட் இயக்குனர் ஒருத்தர் கூட அடிக்கடி புகைப்படங்களை வெளியிட்டு இருக்காங்க. இதனால பாலிவுட் இயக்குனரை சமந்தா காதலிக்கிறாங்களா, ரெண்டு பேரும் சீக்கிரத்திலேயே கல்யாணம் பண்ணிக்க போறாங்களா அப்படிங்கிற கேள்விகள் இணையத்துல எழுந்துட்டு வருது. அதே சமயத்துல சமந்தா பத்தி பல்வேறு கருத்துக்களையும் பகிர்ந்துட்டும் வராங்க. சமந்தாவுக்கு சீக்கிரத்திலேயே கல்யாணம் நடக்க போகுது. அதுவும் அவரோட இரண்டாவது கணவர் பாலிவுட் இயக்குனர் தான். அவருக்கும் ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சிருக்கு. இப்போ சமந்தா பாலிவுட் இயக்குனரை காதலிக்கிறதால அவரோட மனைவிய அந்த இயக்குனர் விவாகரத்து செய்ய போறாரு அப்படின்னு எல்லாம் செய்திகள் பரவிட்டு வருது. இதுக்கு மேலும் வலு கொடுக்கக்கூடிய வகையில இயக்குனர் ராஜ் நிதிமோருவோட தோல்ல சாஞ்சுக்கிட்டு இருந்தபடி எடுத்த புகைப்படங்களை சமந்தா தன்னோட சோசியல் மீடியா பக்கங்கள்ல பகிர்ந்திருக்காங்க. இது பத்தின செய்திகள் பரவி வர்றதை தொடர்ந்து இயக்குனர் ராஜ் நிதிமோருவோட மனைவி சியாமளி தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அதுல என்னை பத்தி நினைக்கிறவங்களுக்கும் பாக்குறவங்களுக்கும் கேட்கறவங்களுக்கும் பேசுறவங்களுக்கும் எழுதுறவங்களுக்கும் சந்திக்கிறவங்களுக்கும் அன்போட வாழ்த்துறேன் அப்படின்னு அதுல சொல்லியிருந்தாங்க. இந்த பதிவு இணையத்துல வைரல் ஆயிட்டு வருது. அதே மாதிரி சமந்தா சுபம் அப்படிங்கிற படத்தை தயாரிச்சிருந்தாங்க. இந்த படம் போன 9ஆம் தேதி திரைக்கு வந்துச்சு. அதை தொடர்ந்து சமந்தாவும் ராஜ் நிதிமோருவும் மும்பையில வீடு ஒண்ணுல தனியா வச்சுட்டு வரதாவும் சீக்கிரத்திலேயே ரெண்டு பேரும் ஜோடியா மும்பையில குடியேற இருக்கிறதாவும் செய்திகள் பரவிட்டு வருது. ஆனா இந்த செய்திகள் எல்லாத்தையுமே சமந்தாவோட மேனேஜர் மறுத்திருக்காரு. சமந்தா காதல் வதந்திகள் பத்தி அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு. சமந்தா பத்தி பரவி வரக்கூடிய எந்த செய்திகளும் உண்மை கிடையாது அப்படின்னும், அதோட சமந்தா சீக்கிரத்திலேயே இதுக்கெல்லாம் பதில் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா சமந்தா செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய செயலுக்கும் அவரோட மேனேஜரோட விளக்கத்துக்கும் சம்மந்தமே இல்லையே அப்படின்னு நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஏற்கனவே சமந்தா பத்தி பல வதந்திகள் பரவிக்கிட்டு இருக்கு. சமீபத்துல அவங்க கதாநாயகியா எந்த சினிமாவிலையும் நடிக்கவே இல்லை. இருந்தாலும் கூட இப்போ தயாரிப்பாளரா அவதாரம் எடுத்திருக்காங்க. அவங்க கல்யாணம் பத்தி சீக்கிரத்திலேயே அறிவிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.